வணக்கம் மக்களே. இப்போ பார்த்தீங்கன்னா ஊராட்சி கோட்டை போகலான்னு சொல்லி முடிவு பண்ணிட்டு இந்த ஊராட்சி கோட்டை தான் ஃபஸ்ட் டைம் போகிறோம். அப்படியே ரோட்டில் இருக்கிற வியூ, மலை வியூ பார்த்துக்கிட்டு அப்படியே ஒரு பயத்தோடு போயிட்டுருக்கோம். உங்கள் கோயில் இப்போ மலை ஸ்டார்ட் ஆகும்போது ஒரு கழுதையோட சிலை வச்சுருக்காங்க. அந்த கழுதை பார்த்தீங்கன்னா அந்த கோயிலுக்கு உதவி பண்ணுறதுன்னு சிலை வச்சுருக்காங்க. அப்புறம் பார்த்தீங்கன்னா அந்த ஏறும்போது விநாயகரும் ஆஞ்சநேயரும் படிக்கட்டு ஆரம்ப இடத்துலையே இருக்காங்க. அவங்க வழிபட்டுட்டு மேலே ஏறலாம் மக்களே.
சரி வா போகலான்னு நானும் சொன்னேன். கடைசியில் அவன் வரல. இது எப்படி?
அதுதான் அவன் கோத்துட்டான், அவன் கம்முன்னு இருக்கான்.
அதான் அந்த ஆயா அவங்களே தகவல் சொல்லிடுச்சு. நாளைக்கு காலையில தான் சாமி பூஜை பண்ணுவாங்க. இப்போ எல்லாம் இந்த கோயிலுக்கு கூட்டம் வர்றது இல்லையா? காலையில மட்டும்தான்.
நான் லவ்வர்ஸ் டேக்கு வந்து எல்லாம் எங்கெங்கே போவாங்க. நான் போனது ஊராட்சி கோட்டையில் இருக்க சிவன் கோயில், பெருமாள் கோயில், முருகன் கோயில் எல்லாமே இருக்க இடம். காலையில் லவ்வர்ஸ் டேக்கு இங்கே என்ன ஒரு எனக்கு ஒரு ஸ்பெஷல் இருக்குன்னு சொல்லிச்சு. ஆனால் இப்படி ஒரு ஸ்பெஷல் இருக்குன்னு தெரியாமல் போயிடுச்சு. வர சொல்லிவிட்டு அவங்க வர எனக்கு தூரமாக வந்துட்டுருக்காங்க. நான் மூச்சு வாங்க மேலே ஏறிட்டு இருக்கேன். இதெல்லாம் தேவையா முருகா? கோயிலுக்கு போகலான்ட்டு அவங்களால மேலே ஏற முடியல. எங்கள் வீட்டம்மா பண்ணுற வேலையை பாருங்கள். ஏறும்போது பாருங்கள், இந்த ஊரும் பசுமையும், காவேரி நீர்வரத்து டேம், தண்ணி தான் இல்லை. சம்மர் டைம்னால தண்ணி இல்லாமல் போச்சு. பார்த்தீங்கன்னா இங்கே அங்கங்கே கரண்ட் லைட் போட்டிருக்காங்க நைட்டில். இதுக்கு உதவியர் வந்து மின் விளக்கு உபயம் முத்தைய தேவர், திருமதி சீனியம்மாள், வாழ வந்த ராசாபாளையம். பரவாயில்ல, மக்களை கொஞ்சம் கொஞ்சம் உதவி பண்ணுறாங்க. ஒரு வழியாக படிக்கட்டுக்கிட்ட வந்துட்ட மக்களே. அங்கே வந்து கொடி தெரியுது. இங்கேருந்து தான் ஸ்டார்ட்டு படிக்கட்டு ஸ்டெப்ஸு.
இல்லை முடியல மக்களே, மதியம் உச்சி வெயிலில் மணி பாருங்க 1 மணி ஆக போகுது. 1 மணிக்கு வந்துட்டு நீங்கள் மக்களே
இந்த பாதை உருவாக்கும் போது சுயம்பா இருந்த ஒரு சிவன் இது, சுயம்பேஸ்வரர்னு சொல்லுவாங்க. ஆனால் படிக்கட்டுன்னு ஆரம்பிக்கவே இல்லை மக்களே. போகிறோம் ஒரு மண்டபம் தெரியுது பார்த்தீங்கன்னா, அந்த மண்டபம் தாண்டி தான் ஆரம்பிக்குதுன்னு சொல்கிறாங்க மக்களே.
ஒரு வழியா இங்கே மண்டபம் மேலே தெரியுது.
வாங்க போய் பார்க்கலாம். அங்கேருந்து இப்போ கண்டினியூ பண்ணலாம் மக்களே. போய்
நான் அங்கே போயிட்டு கண்டினியூ பண்ணுற தலைவா. படிக்கட்டு ஆரம்பிச்சிருச்சுப்பா மக்களே, படிக்கட்டு ஆரம்பிச்சிருச்சு. எவ்வளோ தடைக்கு அப்புறம் படிக்கட்டு ஆரம்பிச்சிருச்சு. ஆனால் உச்சி வெயில் தான் மண்டையை பொழக்க தலைவா. மணி 1:30 மணி நேரம், 1:30 மணி ஆயிடுச்சு. உச்சி வெயில் பொழக்குது. இதில் வேறு சரத்குமார் மாதிரி டான்ஸ் ஆடுற மாதிரி கட்டிக்கிட்டேன். ஒரு வழியாக கோயிலுக்கு வந்தாச்சு மக்களே. நம்மளால் முடியாது மக்களே. இதான் மக்களே கோவில் பின்புறம். மேலே இருந்து வியூ எல்லாம் பார்க்கும்போது சிறப்பாக இருக்கு. ஃபஸ்ட் டைம் இந்த கோயிலுக்கு வர மக்களே, அது இவங்களால். ஆனால் இங்கே சில தற்கொலைங்களாம் இருக்குது பாருங்கள். இது உங்களுக்கு தெரியாதுன்னு தெரியல. கமல் சர்மிளா அப்படின்னு சொல்லிட்டு தன்னோட காதலை வெளிப்படுத்துகிறாங்க. லவர்ஸ் செவுத்து பூரா எழுதிது. என்னன்னு சொல்கிறது இல்லை இந்த வாலிப பசங்க. செவுத்துல பூரா பாருங்க காதலரோட கலை வண்ணத்தை கேவலமாக இருக்குது. இதில் வேறு இன்ஸ்டாகிராம் ஐடியெல்லாம் கொடுத்துருக்காங்க. இன்ஸ்டா கோளாறு அஃபிஷனல் சுமைலி. எதுக்கு தேவையில்லாம அது? கோவிலோட இடத்த வந்து நாசம் பண்ணுறதுக்குனே மக்கள் இருக்கிறாங்க, காதலர்கள். அதுவும் யாரும் ரொம்ப கேவலப்படுத்துறாங்க.
எல்லாத்தையும்
கோயில் வந்துட்டு மக்களே. இங்கே பார்த்தீங்கன்னா இங்கே ஒரு ஸ்டெப்ஸ் இருக்குது. இதை எரிக்கிறதுக்கு இருக்கிற தீபம் மாதிரி எரிப்பாங்களே அந்த அதுக்கு.
மக்களே, பெரிய மணி ஆலமரத்தில். ஜூம் பண்ணுறவங்க ஆலமரத்தில் ஒரு இது பரவாயில்ல. ஐயோ, ஏறி வந்தா அழகான ஒரு மண்டபம். ஏறி வந்து மக்களே பாருங்க மக்களே, அப்படி காவேரியோட நதி போராடுறது இதை வழித்தடங்களை பார்த்த இதுதான் முதல் முறை இப்படி ஒரு வியூ, இப்படி ஒரு காணொலியை பார்ப்பது. சூப்பர் மக்களே, பாருங்க மக்களே. மக்களே வந்தோடனே விநாயகர் இருக்கார், உட்காந்துருக்காரு. அவர் அங்கேயே உட்காந்துட்டு மக்களே. ரெண்டு முகத்துக்கும் சிங்கம் இருக்குது, ஒரு ஸ்டெப் இருக்குது. ஏறி வந்தா யாருமே இல்லை மக்களே, எல்லாம் போயிட்டாங்க. காலையில வந்திருந்தால் பரவாயில்ல. இங்கே பார்த்தீங்கன்னா தேவகிரீஸ்வரர் சிவன் இருக்கார். இருங்க உள்ளே போய் காட்டுறேன். சூப்பராக காட்சி அளிக்கிறார் நம்ம சிவன். அப்படி வாங்க. இங்கே மயில் இருக்குது. அப்போ முருகர் தான். இங்கே முருகர் பாருங்க ஜோடியாக. பார்த்துட்டீங்களா? சூப்பர். அடுத்தது வாங்க. இங்கே பசு இருக்கார். அப்போ அவங்க அம்மா தேவநாயகி அம்மாள், பவானி அம்மாள். அதுக்கு மக்களே மீதி அப்புறம்
அங்க பெருமாள் படுத்துருப்பாரு.
பின்னாடி பெருமாள் இருக்குது, போகலாம் மக்களே. பூனை கணபதி இருக்காரு. இருக்கட்டும் மக்களே. கோபுரத்தில் மேலே பார்த்தால் நம்ம தளபதி விஷ்ணு இருக்கார். இருக்கட்டும் இருக்கட்டும். இருக்கு தேவி நாராயண சுவாமி தேவிதாச பகவான் பூட்டியிருக்கு. இங்கே பார்த்தீங்கன்னா திறந்துருக்கு. அப்படி நேராக பார்த்தா கோயில் சந்நிதி பூட்டியிருக்கு. அருள்மிகு வரத பெருமாள் திருக்கோயில், வரதராஜ பெருமாள் திருக்கோயில். அப்புறம் ராமானுஜம் படம் வரைஞ்சிருக்கு. மத்தாளம் கடல் நழுவு காப்பாற்றி கொண்ட அவதாரம் விஷ்ணு. அசுரர்கள் கொடுமைக்காக முடிவெடுக்க வந்தார் விஷ்ணு. பூமியை காத்திருந்த ஒரு காலம் நீ, அது ஒரு அவதாரம், வராக அவதாரம். நாராயண என்னும் திருநாமத்தை சொல்கிறார். நரசிம்ம அவதாரம். அடுத்தது ஸ்ரீ வனவதாரம், ஸ்ரீ பரசுராம அவதாரம், பரசுராம அவதாரம், ஸ்ரீ ராம அவதாரம். ஒருவனுக்கு உலகில் ஒரு தரும் எனும் உயர்வினை காட்டறிவா. பலராமன் அவதாரம், பலராமன் அவதாரம். கிருஷ்ணர் அவதாரம், கர்ணன் அவதாரம், கல்கி அவதாரம். மக்களே குடி தண்ணி வச்சிருக்காங்க. இந்த ஆகத்திற்கு வந்ததுக்கு குடிநீர் தான் குடிச்சு போகலாம். வருது மக்களே. ஐயோ மக்களே, இப்போ நான் ஒன்று காட்ட போகிறேன், வாங்க பார்க்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா சீனிவாச கல்யாணம் எப்படி ஒரு தருணம் பாருங்க, காண கிடைக்காதது.
இப்போ இது பார்த்தீங்கன்னா விஷ்ணுக்கும் அவரோட ஒய்ஃபுக்கும் கல்யாணம். இப்போ பார்த்தீங்கன்னா அதுக்கு சாட்சி யாருன்னா நம்ம அனுமன். இங்கே முனிவர்கள் அக்னி குண்டத்தில் இது பண்ணிட்டு ஹோமம் வளர்த்திட்டு இருக்காங்க. சாட்சி வந்து விநாயகர், அப்புறம் விஷ்ணுவோட கருடர் வாகனம், பிரம்மா இருக்கார், அப்புறம் அவங்க மச்சான் ஈஸ்வரர் இருக்கார், அப்புறம் சரஸ்வதி இருக்காங்க, அப்புறம் ஈஸ்வரி இருக்காங்க, அப்புறம் பக்கத்தில் கீழே யாரோ காய்கறி பழத்தை தாம்பூலத்தட்டு பணிப்பெண்கள் இருக்காங்க. இவங்களுக்கு கல்யாணம். இந்த சென்டரில் இருக்கிறது யாருன்னு நமக்கு தெரியல. விஷ்ணுக்கு நடுவில் இருக்கார் சென்டரில். அவர் தானே நீர் வச்சு, கங்கை நீர் வச்சு அவங்களுக்கு திருமண விவாகம் பண்ணி தராங்க, பண்ணி முடிக்கிறாங்க.